போற்றுதலுக்குரிய இந்த பள்ளியின் பாராட்டுதலுக்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முழு காரணமாக இருக்கின்ற என்னுடைய அருமை நண்பர் சாத்தூர் மிட்டாய் கடை ஐயா அவர்களே, ஆறுமுகசாமி இல்லை ஐயா அவர்களே, என்னோடு கூட வந்திருக்கிற என்னுடைய பிள்ளைகள் 2 பேர் இருக்காங்க. மாரிசாமி, மாரிமுத்து, வெங்கட்ராமன், யாரு? வெங்கட்ராமன், வெங்கட்ராமன். அருமை பிள்ளைகளே, இங்கே இருக்கிற ஆசிரியர் பெருமக்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, எங்களுடைய அருமை பிள்ளைகளே, இந்த நிகழ்வுக்கு வெளியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அன்பர்களே, நண்பர்களே, பத்திரிகை துறைக்காரங்க யாரும் வந்திருக்காங்களா? பத்திரிகை துறை அன்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் கூறிக்கொள்கிறேன். உள்ளபடியே எனக்கு இந்த அரசு பள்ளிக்கு வந்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. அதற்கு காரணம், இன்றைக்கு இந்த நிகழ்வுக்கு முக்கிய காரணமாக அமர்ந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் வீரலட்சுமி, செல்வி வீரலட்சுமி, செல்வி வேணி, வீரச்செல்வியா?
வீரச்செல்வி வேணி.
ஓ, வீரச்செல்வி வேணி. செல்வி வீரச்செல்வி வேணி, அந்த இருவரும் தான் இந்த நிகழ்ச்சிக்கு முக்கிய காரணம். ஏனென்றால் இந்த கிராமத்துக்குள் இருக்கக்கூடிய இந்த பிள்ளைய இந்த தமிழாசிரியர்கள் 2 பேர், அது இவரை ரொம்ப பாராட்டணும். பொறுப்பெடுத்து கொண்டு சிலப்பதிகாரத்தில் சாதாரண விஷயம் இல்லை அது. 30 காதை இருக்குது. 30 காதைனா ஒவ்வொரு காதை அப்படின்னா கதைகள் நிறைந்த பாட்டு அப்படின்னு அர்த்தம். கதை பொதி பாட்டு. 30 கதை இருக்கு. 30 கதை விதமான கதை இருக்குது அதுக்குள்ள. ஒரு கதை தான், அதை ரொம்ப நுணுக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த பாட்டை சொல்ல ஆரம்பிக்கும் போதே கடவுள் வாழ்த்துன்னு வழக்கமாக போடுவாங்க. ஆனால் அங்கே கடவுள் வாழ்த்து இல்லை. அப்போ கடவுள் கிடையாது நமக்கு. அந்த காலத்தில் சிலப்பதிகாரம் வந்த காலத்தில் இதுதான் கடவுள்னு சொல்கிறதுக்கு அங்கே ஏதும் இல்லை.
ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும். அதாவது சூரியனை வணங்குகிறோம், பாராட்டுகிறோம், தொழுகிறோம். நிலவு உலகுக்கெல்லாம் குளிர் தருகிறது. மன்னனுடைய வெண்கொற்ற கொடையும் உலகுக்கு குளிர் தருகிறது. அதனால் அதையும் வணங்குகிறோம், போற்றுகிறோம். மழை மன்னனுடைய செங்கோல் போல மழை இருக்கிறது, அதனால் இந்த மழையையும் கும்பிடு வணங்குகிறோம் அப்படின்னு இயற்கையைத்தான் வணங்குனாங்க அன்னைக்கு. அதை வணங்குற போது ஒரு கதை சொல்கிறாங்க. பெரிய பெரிய பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்குது, பெரிய பெரிய கல்லூரிகள் இருக்குது. நான் போய் வந்தது அங்கெல்லாம் அழைச்சி நான் போயிருக்கேன். ஆனால் உங்கள் பள்ளிக்கூடத்துக்கு நான் வரணும்னு வந்திருக்கேன். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த தமிழாசிரியர் 2 பேர் இருக்காங்க பாருங்க, பயிற்றுவிச்சவங்க, அவங்க தான் முழு முதல் காரணம். அதோட கூட இந்த 2 செல்விகள், வீரலட்சுமியும் வேணியும், வீர செல்வியும், ஆமாம், லட்சுமி லட்சுமி வருது,
கண்ணைக்கு இன்னொரு பேர் வச்சா வேறு
ஆமாம், வீர செல்வியும் வேணியும். அந்த 2 பிள்ளைகள் நினைக்கும் போது எனக்கு பெருமை தாழ முடியலை. அவங்க வயதில் எனக்கு இதெல்லாம், எனக்கு இந்த திறமை இல்லை. அவங்க வயதில் இந்த காரணம், எங்களுக்கு நல்ல ஆசிரியர்கள் இருந்தாங்க. ஆனால் இப்படியெல்லாம் பயிற்றுவிப்பதற்கான விருப்பங்கள்லாம் கிடையாது. இருந்திருந்தால் ஒருவேளை நானும் படிச்சிருக்க கூடும். எனக்கு கொஞ்சம் அப்போ ரொம்ப நினைவாற்றல் உண்டு. இந்த பிள்ளைகள் நினைவாற்றலோட கூட ஒரு ஒரு நாடு, ஒரு நாவல், இது ஒரு முத்தமிழ் காப்பியம்னு சொல்கிறாங்க, அதை முழுவதும் ஞாபகம் பண்ணி வச்சுருக்காங்கன்னா நினச்சி பார்க்க முடியலை, நினச்சி பார்க்க முடியல. அதை கடவுள் வாழ்த்தையும் அதுக்கு முன்னாடி உரை கட்டுரைன்னு இருக்குது. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தோம்னு சொன்னால் ரொம்ப பெரிய விவகாரங்கள் அது. உங்களுக்கு மட்டும் நான் வந்து குறிப்பாக எங்களுடைய பெம்பளை பிள்ளை, பெண் குழந்தைகளுக்கு நான் சொல்லிக்கிறேன் ஒன்றும். பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது, நீங்கள் துணிச்சலாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும், கண்டதையும் நம்பக்கூடாது, யார் சொன்னாலும் கேட்டுக்கப்படாது. அப்படி கேட்காத ஒரு பொண்ணு இருந்தால் அவளுக்கு பேர் மாதவின்னு பேர்.
அவ என்ன அழகா பாட்டு பாடுறான். கோவலன் கடற்கரைக்கு கூட்டிட்டு போய் அவன் மேல கோபத்தோடு தான் வர்றான். அவனுக்கு கொஞ்சம் வருத்தம். காரணம் என்னன்னா, அந்த பொண்ணு நாடகம் ஆடுறான், அங்கங்கே ஆட்டம் ஆடுறான். அந்த ஆட்டம் ஆடுற போது ரொம்ப திறமையாக பலரும் பாராட்டுறாங்க, பலரும் அவளை ஏய் ஊயின்னு கைதட்டுறாங்க. இவன் ஒரு குடும்பஸ்தன், அவனுக்கு அது பிடிக்கலை. அது என்ன, நம்ம பொண்ணு நம்ம மனைவி ஆடுற போது இவங்க வந்து கைதட்டிக்கிட்டு இருக்காங்க, அது என்ன பெரிய விவகாரம், பிடிக்கலை அது. அதனால் அவன் கோபத்தில் இருக்கிறான். அப்படி கோபத்தில் இருக்கக்கூடியவன் கடற்கரையில் அவங்க ஊரில் ஒரு விழா நடந்துக்கிட்டு இருக்கு, காணல் விழா அப்படின்னு, அதுக்கு கூட்டிகிட்டு போகிறான். அங்கே இவன் ஆட்டம் ஆடுறான். அந்த ஆட்டம் ஆடின போது இன்னும் ரொம்ப கோபம் அவனுக்கு அதிகமாகிடுச்சு. அப்போ அவன் என்ன செய்யறான், ஒரு பாட்டு பாடுறான். அவன் ஏற்கனவே கண்ணகியை திருமணம் பண்ணியிருக்கிறான். இப்போ மாதவியையும் திருமணம் பண்ணி வச்சுக்கிட்டான். அதை வச்சுக்கிட்டே ஒரு பாட்டு பாடுறான். பாட்டு என்ன அப்படின்னா, ஏ காவிரி ஆறே, காவிரி ஆறே, திருச்சி பக்கத்தில் ஓடிக்கிட்டு இருக்குல்ல காவிரி, அந்த காவிரி ஆறை பற்றி சொல்கிறான். பொன்னி நதியே காவிரி ஆறேன்னு. உன்னுடைய தலைவன் மன்னன், சோழ மன்னன், அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, கங்கை வர போய் படையெடுத்தான். கங்கையை படையெடுத்த பிற்பாடு அவன் என்ன செய்கிறான், கங்கையையும் மணந்து கொள்ளுகிறான். அப்படின்னா என்ன, காவிரி ஆற்றை மணந்து கொண்ட சோழன் கங்கை ஆற்றையும் மணந்து கொண்டிருக்கிறான். மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப, பக்கங்களிலே வண்டுகளெல்லாம் பூக்களின் மீது மொய்த்து கொண்டிருக்கின்றன. காரணம் என்ன, ஆற்றில் எப்போதும் வெள்ளம் போய்கிட்டு இருக்கு. ஆற்று ஓரத்தில் பூரா மரங்கள் செடி கொடிகள்லாம் நிறைய இருக்குது, மலர்கள் இருக்குது. அதனால் அதில் மொய்ப்பதற்கு மருங்கு பக்கத்தில் வண்டுகளெல்லாம் வந்து மொய்த்து ஆர்க்கு மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்பூ ஆடை அது போர்த்து. அந்த அந்த வைகை ஆற்றில் இருந்து காவிரி ஆற்றில் பார்த்தா ஒரே வெள்ளம், நீர் போகலை அங்கே. பின்னாடி சொல்லுவார் வைகையை பற்றி சொல்லும்போது பூவாரோ புனலாரோன்னு அதே நூலில் சொல்லுவார். இது பூவாரா இல்லை தண்ணி விடாத அதில் ஓடுதா அப்படின்வார். அது மாதிரி இங்கே மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்பூ ஆடை அது போர்த்து கருங்கயற்கண் விழித்து ஒல்கி இந்த மீன் கண்ணு, மீன் போல் கண்ணு, மீன் போல கண்ணு இருக்கே, அந்த கண்களெல்லாம் அதை திறந்து அப்படியே அசைஞ்சு நடந்து விழித்து ஒல்கி நடந்தாய் வாழி காவேரி. கருங்கையல் கண் விழித்து ஒல்கி நடந்த எல்லாம் நின் கணவன் திருந்து செங்கோல் வளையாமை அறிந்தேன் வாழி காவேரி. உன் கணவன், உன்னுடைய கணவன் இருக்கானே சோழ மன்னன், அவன் கங்கையையும் கண்ணு கணவன் நடந்துக்கிட்டான், காவிரியையும் மணந்து கொண்டான். அப்படி ஒரு ஆட்சி நடத்துகிறான். அந்த ஆட்சி சிறப்பான ஆட்சி அப்படின்னு அவன் பாடுறான். என்ன சொல்லி பாட வர்றான்? கண்ணகியை மணந்து கொண்ட நான் மாதவியை உன்னையும் மணந்து கொண்டேன், நீ இது விவரம் தெரியாதபடிக்கு ஆடிக்கிட்டு திரியிற அப்படின்னு சினந்து பாடுறான். அப்படின்னா என்ன, பெண்கள் என்ன செய்யணும்? பயப்படணும்ல. ஐயோ இந்த மனுஷன் கோவப்பட்டுட்டான் போல இருக்கு, நம்ம மேலே வருத்தம் இருக்கு போல இருக்கு அப்படின்னு. இவன் வருத்த கோவப்படலை. அவன் என்ன செஞ்சானா, இவன் எந்த சந்தத்தில் பாடுறானோ, எந்த தாளத்தில் பாடுனானோ அதே சந்தம் அதே தாளம். என்ன பாட்டு பாடினா? எப்பா பாப்பா வாடா பாபா இப்போ கேட்கணும். அந்த மருங்கு வந்து சிறந்த அற்ப இருக்குல்ல, அவ என்ன பாடுறான்?
பூவர் சோலை மயிலாட புடிந்து குயில்கள் இசைப்பாட காமர் மாலை அருகசைய நடந்தாய் வாழி காவேரி. காமர் மாலை அருகசைய நடந்த எல்லாம் நின் கணவன் தாம வேலின் திறம் கண்டேன் அடிந்தேன் வாழி காவேரி. வாழி அவன் தன் வளநாடு மகவாய் வளர்க்கும் தாயாகி ஊழி உய்க்கும் பேருதவி ஒளியா ஒழுகல் உருவோமும் ஊழி உய்க்கும் பேருதவி ஒளியா ஒழுகல் உயிர்வோமும் ஆழி ஆழ்வான் பகல்வெய்யோன் அருளே வாழி காவேரி.
அவ்வளவுதானா? என்ன இருக்கு?
சீர்சசி பான்முகத்தான் செவ்வாய் மணிமுறுவல் ஒவ்வா வேணி.
இந்த பாட்டுக்கு பின்னாடி என்ன பாடுறான்? மருங்கு ஒன்று சிறந்தார்ப்ப மணிக்குவன்.
ஆங்கு கானல் வெறி பாடல் கேட்ட மாநெடுங்கண் மாதவியும் மன்னும் ஓர் குடிபுகுந்து இவன் தன் நிலை மயங்கினான் என கலவியால் மகிழ்ந்தாள் போல் புலவியால் யாழ் வாங்கி தானும் ஓர் குடிப்பினள் போல் கானல் வெளி பாடல். நிலத்தெய்வம் வியப்பு எய்த நீள் நிலத்தோர் மனமகிழ களத்தொடு புணர்ந்தமைந்த கண்டத்தால் பாடத் தொடங்கும் மண்.
அப்புறம்
மருங்கு வந்து சிறந்தார்ப்ப மணிப்பூ ஆடை அது போர்த்து கருங்கயல் கண் விழித்து ஒல்கி நடந்தாய் வாழி காவேரி. கருங்கயல் கண் விழித்து ஒல்கி நடந்த எல்லாம் நின் கணவன் திருந்து செங்கோல் வளையாமை அறிந்தேன் வாழி காவேரி. வாழி அவள்தன் வளநாடு மகவாய் வளர்க்கும் தாயாகி ஊழி உய்க்கும் பேருதவி ஒழியா ஒழுகல் உயிர் ஓம்பும் ஊழி உய்க்கும் பேருதவி ஒழியா ஒழுகல் உயிர் ஓம்பும் ஆழி ஆழ்வான் பகல்வெய்யோன் அருளே வாழி காவேரி.
போதும் போதும். உட்காருங்கடா, இங்கே உட்காருங்கடா, உட்காருங்க, உட்காருங்கடா. நான் பாடுற, நான் சொன்ன பாட்டு இருக்கே, நியாயமா இந்த பாட்டை நான் முதல்ல சொல்லியிருக்க கூடாது. இந்த பிள்ளைகளை என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிறதுக்காக வந்தேன். சரியாக அடிச்சுட்டாங்க. ஏன்னா அவன் பாடின பாட்டு இந்த பாட்டு இல்லை. அவன் பாடின பாட்டு திங்கள் மாலை வெண்குடையான் சென்னி செங்கோல் அது ஓச்சி கங்கை தன்னை புணர்ந்தாலும் புனவா வாழி காவேரி. சரியாடா? கங்கை தன்னை புணர்ந்தாலும் புலவாது ஒழிதல் கயற்கண்ணாய் மங்கை மாதர் கற்பு என்று அறிந்தேன் வாழி காவேரி. இதான் அவன் பாடுற பாட்டு. என்ன சொல்ல வர்றான்? உன்னுடைய கணவன் கங்கையையும் மணந்து கொள்வான், காவிரியையும் மணந்து கொள்ளுவான். அதுக்கு காரணம் பெண்கள் அப்போது கோவப்பட மாட்டாங்க. அதுக்கு காரணம் கற்போடு இருக்கணும், நீ கற்போடு இருக்கணும்னு சொன்னான். அதை கேட்டுக்கொண்டிருந்த மாதவி, அடே அது நான் கற்போடு தான் இருக்கிறேன், ஆனால் அதெல்லாம் பெரிய பிரச்சனை, நீ நேர்மையானவனா, ஆட்சி நல்லா நடத்துறிய தரமான ஆளா, உன்னுடைய நேர்மையை பார்த்து தான் நான் உன்னை நேசிப்பேன். அதுக்கு தான் அந்த பாட்டை பாடினான். எந்த பாட்டு முதல்ல நான் சொன்னேன் இல்லையா? மருங்கு வண்டு சிறந்த அற்ப மணிப்பூ ஆடை அது போர்த்து கருங்கையற்கண் விழித்து ஒல்கி நடந்தாய் வாழி காவேரி. கருங்கையற்கண் விழித்து ஒல்கி நடந்த எல்லாம் நின் கணவன் திருந்து செங்கோல் வளையாமை. நேர்மையான ஆட்சி நடத்துறானா அப்படின்னா எப்போதும் பெண்களுக்கு தைரியம் இருக்கணும், பயப்படக்கூடாது, நல்லா படிக்கணும். நாம் எல்லாருமே எல்லாம் படிக்கணும் அப்படின்றதுக்காக தான் சிலப்பதிகார ஆசிரியர் தெய்வம் தெளிமின் தெளிந்தார் பேணுமின். கடவுளை பற்றி சொன்னா கேட்டுக்கங்க. ஆனால் இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எங்கள் அப்பா எனக்கு கிறிஸ்தவத்தை சொல்லி கொடுத்தாங்க.
இவங்க வீட்டில் நீ சைவமா வைஷ்ணவமா? சைவம், சைவம், சைவம். இன்னொரு வீட்டில் வைணவமா இருக்காங்க. இப்போ அந்த வீட்டில் வந்து அவங்க அப்பா அம்மா அதை சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு சொல்லி கொடுத்தது என்ன அளவில் உண்மை, இவங்களுக்கு சொல்லி கொடுத்தது உங்கள் அளவில் உண்மை. உண்மை என்பது ஒருவருக்கும் சிலருக்கு மட்டுமே பொருத்தமாக இருந்தால் அது உண்மையாகாது, அது பாதி உண்மை. உண்மை அப்படி என்பது எல்லாருக்கும் பொருத்தமாக இருக்கணும். ஏன்னா நமக்கு சொல்லுகிற கடவுளை எங்கே காணோம்? ஆப்பிரிக்காவில் காணோம். இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஊர் கடவுள் எங்கேயாவது ஆப்பிரிக்காவுக்கு போயிருக்கா? நம்ம ஊர் கடவுள் எங்கேயாவது இஸ்லாத்துக்கு போயிருக்கா? அந்த கடவுள் இங்கே வந்திருக்கா? ஆட்கள் வந்திருக்காங்களே தவிர கடவுளை காணோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கடவுள் என்பது ஒரு பொருள். அங்கிங்கு எழாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்று அவர் அவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே. இந்த பாட்டில் எங்கேயாவது கடவுள் அடையாளம் இருக்கா? இந்த பாட்டில் எங்கேயாவது அடையாளம் இருக்கா? படித்து பாருங்க. இல்லை. அதனால் பிள்ளைகளே நல்லா படிங்க. படித்தா தான் நம்ம தெளிவு பெற முடியும். வேலைக்கு போகிறது என்பது வேற விஷயம். அது இந்த உலகத்தில் ஒரு வயிற்ற கழுவுறதுக்கான வேலை அது. அதை விட இந்த ஞானம் பெறணும், முழுமையான ஞானம். படிச்சு விட்டால் எல்லாமே கிடைச்சிரும்னு அர்த்தம் இல்லை. இடையறாது படிக்கணும். அநேக பிள்ளைகள் வீட்டில் இப்போ சைவம்னு சொல்கிறாங்க. நிறைய வீட்டில் கேளுங்க, திருவாசகம் இருக்கான்னு கேளுங்க. திருவாசகம் இருக்காடா நம்ம வீட்டில்? இருக்காது. பேர் திருவாசகம்னு இருக்கும். அவர் வீட்டில் திருவாசகம் இருக்காது. வைணவர் வீட்டில் 4000 தீவு பிரபந்தம் இருக்காது. 4000 தீவு பிரபந்தம் கேட்குறாங்க. ரொம்ப சொல்றார், நம்மாழ்வார் பெருமான்னு ஒருத்தர் இருந்தார். அறிவை பற்றி அத்தனை அறிவாக சொல்லியிருக்கிறார். எதுக்குடா அந்தந்த சமயத்துக்கு ஓடுற நீ? அவரவர் தமதம அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் என அடைவர்கள். அவன் அவன் விதித்தபடி ஆண்டவனை கும்பிடுவான், அடைவான். அவரவர் இறையவர் குறைவிலர். அவங்க கும்பிடுற சாமி நல்ல சாமி தான். அவருக்கு நல்ல சாமினா நமக்கு நல்ல சாமி தான்.